அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். வணக்கம் அன்பு குழந்தைகளே. உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. ஆயுத எழுத்து ஒன்று. ஆ அம்மா. ஆ இம் மா அம்மா. ஆ ஆடு. ஆ டு ஆடு. இ இலை. ஈ லை இலை. ஈ ஈ. உ உண்டியல். உ இன் டி ய இல் உண்டியல். ஊ ஊசி. ஊ சி ஊசி. ஏ எலி. ஏ லி எலி. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஐ ஐராவதம். ஐ ரா வ த இம் ஐராவதம். ஓ ஒட்டகம். ஓ ஏ ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக் எஃகுவால். ஏ இக் கு வா இல் எஃகுவால். நன்றி குழந்தைகளே.